போக்சோ சட்டத்தில் அவர் வந்து கைது பண்ணுவதற்காக வேண்டி அவரை தேடிட்டு இருக்கிறாங்க. அவர் இன்னும் சிக்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. இது அவர் மட்டும் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறு அல்ல, எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாருக்கும் இது ஒன்றும் பெரிய. அவர் இந்த 35 வயசுக்குள்ளால ஒரு பெரிய ஊழியக்காரன், அந்த 50 வயசு 60 வயசு 70 வயசான ஒரு ஊழியக்காரன் அந்த ஏஜில் எவ்வளவு சாதிப்பாங்களோ அந்த சாதனையை ஒரு சின்ன வயசுலேயே சாதிச்சிட்டாருங்கிற பொறாமை உள்ளவங்க எல்லாம் கிறிஸ்டியானிட்டி.
புதுசு ஒன்றும் கிடையாது.
உங்களுள் பாவம் செய்யாதவன் இவள் மீது முதலாவது கல் எடுத்து எறியட்டும் அப்படின்னு சொல்றார்.
இருக்கிறாங்க.
john jebaraj மீதான போக்சோ வழக்கு குறித்து எல்லா டிவி சேனல்களும் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக யாரும் பேச முன் வருவதில்லை. ஆனால் அகத்தியன் என்கின்ற ஒருத்தர் தற்போது ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். ஜான் ஜெபராஜ் செய்தது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு தவறுதான் என்கிறது போல அதை ஒரு நார்மலைஸ் செய்யக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்.
போக்சோ சட்டத்தில் அவர் வந்து கைது பண்ணுவதற்காக வேண்டி அவரை தேடிட்டு இருக்கிறாங்க. அவர் இன்னும் சிக்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், அவர் பண்ணினது பண்ணியிருப்பாரானால் அவர் பண்ணது தப்பு தான். ஆமாம், அவருக்கு அரசாங்கம் என்ன சட்டம் கொடுக்க வேண்டுமோ அந்த அந்த என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அந்த தண்டனையே அரசாங்கம் கொடுக்க வேண்டும், அது உண்மை. ஆனால் அதே சமயத்தில் இது அவர் மட்டும் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறு அல்ல, எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாருக்கும் இது ஒன்றும் பெரிய புதுசு ஒன்றும் கிடையாது.
john jebaraj செய்தது போன்ற இந்த தவறுகள் எல்லாரும் செய்கிற இயல்பாக செய்கிற ஒன்றுதான் என்று சொல்லி அதை நார்மலைஸ் பண்ணுகிறார்.
john jebaraj வந்து சிக்கியவர், சிக்காதவங்க எல்லாம் வெளியே ரொம்ப பேர் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு பெண்ணை இச்சையோடு பார்ப்பதே அவரோடு விபச்சாரம் செய்வதற்கு சமம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்படியெல்லாம் பார்க்கும்போது இங்கே வந்து நல்லவர்கள், நாணயமானவர்கள், கற்புள்ளவர்கள்னு சொல்றதுக்கு ஒன்றும் இங்கே பெருசாக யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ john jebaraj ஒரு கெட்டவர், நம்ம எல்லாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் எனக்கு பெருசாக தெரியல.
அடுத்ததாக ஜான் ஜெபராஜ் மீது பொறாமை கொண்டு ஜான் ஜெபராஜை சிக்க வைத்திருக்கிறார்கள் என்கிறதாக சொல்லுகிறார்.
ஜான் ஜெபராஜுக்கு எதிராக இதெல்லாம் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு மேல ரொம்ப பொறாமையாளர்கள் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவரை வேணும்னே சிக்க வைத்திருக்கலாம். ஏன்னா இவர் ஒரு சின்ன பையன், ஆக்சுவலாக மிஞ்சி மிஞ்சி போனால் 35 வயசு இருக்கும். அவர் இந்த 35 வயசுக்குள்ளால ஒரு பெரிய ஊழியக்காரன், அந்த 50 வயசு 60 வயசு 70 வயசான ஒரு ஊழியக்காரன் அந்த ஏஜில் எவ்வளவு சாதிப்பாங்களோ அந்த சாதனையை ஒரு சின்ன வயசுலேயே சாதிச்சிட்டாருங்கிற பொறாமை உள்ளவங்க எல்லாம் கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிறாங்க.
இது என்ன கேவலமான மனநிலை! john jebaraj அப்படி என்ன சாதித்து விட்டான்? ஊழியத்திலே சாதனை என்று சொன்னால் என்ன? அநேக மக்களை தனக்கு ரசிகர்களாக்கி கொண்டதா, அல்லது அந்த மக்களை பயன்படுத்தி பணம் சம்பாதித்துக் கொண்டதா? எதுடா சாதனை? எது சாதனை? சரி, அப்படி சாதித்து விட்டான். அதனால் இப்போது யாருக்கு பொறாமை? 50 70 வயதானவர்கள் ஒருவேளை பால் தினகரன் அல்லது மோகன் சி லாசரஸ் இவர்களுக்கு பொறாமை. அதனால் இவர்கள் தான் சிக்க வைத்தார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 55 70 வயதான பிரபலமானவர்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் தான் மோகன் சி லாசரஸ் அல்லது பால் தினகரன் போன்றவர்கள் தான், அது டி மோகன் போன்ற. அப்போ அவர்கள் இவர் ஜான் ஜெபராஜ் மீது பொறாமை, அதனால் அவர்கள் சிக்க வைத்தார்கள் என்று சொல்ல வருகிறாரா? இதுல ஜான் ஜெபராஜை யாரும் சிக்க வைக்கவில்லை. ஜான் ஜெபராஜே தனக்குத்தானே குழி தோண்டி அதிலே போய் விழுந்து கிடக்கிறான். ஜான் ஜெபராஜை சிக்க வைப்பதற்காக இந்த 70 வயதானவர்களும் 55 வயதானவர்களும் பெண்களை அவனுக்கு அனுப்பி கொடுத்தார்களா? என்னையா உளறுகிறான்? ஜான் ஜெபராஜை மீது பொறாமை கொண்டு அதனால் சிக்க வைத்தார்களாம். அவன் எல்லாரும் 55 70 வயதிலே செய்யக்கூடிய சாதனையை ஜான் ஜெபராஜ் 35 வயதிலே செய்ததனால் பொறாமை கொண்டு ஜான் ஜெபராஜ் சிக்க வைத்தார்களாம். என்ன இது கேவலமான மனநிலை. அடுத்ததாக சொல்லுகிற காரியம், ஜான் ஜெபராஜ் தவறு செய்தால் தனியாக போய் ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று சொல்லி காரியத்தை சொல்லுகிறார்.
பைபிள் படி கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்துடைய முதல் வசனத்தில், உங்களுள் ஒருவன் ஏதாவது குற்றத்திலே அகப்பட்டால் அவனுக்கு தனிமையாக இருக்கும்போது அவனுக்கு அந்த குற்றத்தை எடுத்து சொல்லி நீங்கள் அவனை நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்காங்க. ஆனால் அவர் செஞ்ச தப்பே வந்து பெருசுப்படுத்தி அவரை துரத்தி துரத்தி அவரை கிண்டல் பண்ணி அவருக்கு எதிராக அவரை திரும்ப திரும்ப அவரை தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை தான் இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டியில் பார்க்க முடியுது. ஆக்சுவலாக
ஜான் ஜெபராஜின் ஆரம்ப கட்டத்திலேயே தனியாக பல முறை பலர் சொல்லி இருக்கிறார்கள். ஜான் ஜெபராஜ் கேட்கவில்லை. அவன் தன் இஷ்டத்துக்குப்படித்தான் வாழ்ந்தான். அதன் பிறகு அவனை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அதன் பிறகு அவன் செய்கிற செயல்கள் வெளியே வருகிறது. அது நிமித்தம் இந்த ஜான் ஜெபராஜை பார்த்து யாரும் ஏமாந்து போகாதீர்கள், ஜான் ஜெபராஜை வழியிலே நடக்காதீர்கள், ஜான் ஜெபராஜை கிறிஸ்தவன் அல்ல என்று சொல்லி மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. இதில் தனியாக இருக்கும்போது பவுலப்போஸ்தலன் எதற்கு வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார்? இமினையும் பிலேந்தும் அப்படிப்பட்டவர்கள், அவர்கள் கள்ளப்போதகர்கள், அவர்களுடைய அந்த போதனை அரிப்பிளவையை போல படரும் என்று சொல்லி ஏன் எல்லாருக்கும் தெரியும்படியாக எழுதி வைத்திருக்கிறார்? அவர் அந்த இமினையும் பிலேந்தும் இடத்துல தனியாக போய் பேசியிருக்கலாமே. பவுல் குற்றவாளி என்று சொல்லி இந்த அகத்தியன் சொல்லுகிறார். காரணம், பவுல் தனியாக போய் பேசவில்லை, எல்லாருக்கும் தெரியுமா பப்ளிக்கிலே பேசியிருக்கிறார். பவுல் எல்லாருக்கும் தெரிய பப்ளிக்கிலே ஒருத்தனை கண்டிக்கிறார். அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத உபச்சாரமாக இருக்கிறது, ஒருவன் தன்னுடைய தகப்பனுடைய மனைவியை வைத்திருக்கிறான், இப்படிப்பட்டவனை நீங்கள் உங்கள் சபையை விட்டு நீக்காமல் இருக்கிறீர்களே என்று சொல்லி பவுல் கொரிந்து சபைக்கு எழுதின அந்த கடிதம், அந்த கடிதம் எல்லா சபைகளுக்கும் போகும் என்று சொல்லி பவுலுக்கு தெரியும். அப்படி எல்லா சபைகளும் வாசிக்கக்கூடிய ஒரு கடிதத்திலே அந்த கொரிந்து சபையிலே உள்ள ஒருத்தன் செய்த தவறை எழுதி வைத்திருக்கிறார் பவுல். அப்படிப்பட்டவனை உங்களை விட்டு புறம்பே தள்ளுங்கள், சபையை விட்டு நீக்கி போடுங்கள் என்று சொல்லுகிறார். ஏன் பவுல் தனியாக போய் பேசியிருக்க வேண்டியதுதானே? அல்லது அவனுக்கு மட்டும் தனியாக ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்க வேண்டியதுதானே? இப்போ இங்கே அகத்தியன் யாரை குற்றம் சாட்டுகிறான்? பவுலே குற்றம் சாட்டுகிறான்.
பவுல் தான் சொன்னார், மற்றவர்களுக்கு பயம் உண்டாகத்தக்கதாக பாவம் செய்தவனை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள் என்று சொல்லி. இப்போ இந்த அகத்தியன் என்ன சொல்லுகிறான்? பவுல் செய்தது தவறு, தனியாக போய் சொல்லியிருக்க வேண்டும் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, ஒருவன் தவறு செய்தால் அவர்களுக்கு தனியாக போய் சொல்லலாம். அவர்கள் கேட்டால் அவர்களை ஆதாயப்படுத்திக் கொண்டோம். ஒருவேளை கேட்கவில்லையா, 2-3 சாட்சிகளை கொண்டு அவர்களிடத்தில் போய் பேசலாம். அதற்கும் அவர்கள் கேட்கவில்லையா, சபைக்கு தெரியப்படுத்தலாம். அதற்கும் அவனை கேட்கவில்லையா, அவன் அஞ்ஞானி என்று சொல்லி அவனை விட்டுவிட வேண்டும். இது நம்முடைய சபையிலே காணப்படுகிற ஒரு சகோதரன் இப்படி தவறு செய்தால் இந்த காரியத்தை செய்யலாம். ஆனால் ஜான் ஜெபராஜ் அப்படியா? அவன் கடவுளுடைய ஊழியக்காரனே அல்ல. அவனுக்கு கடவுள் யாருன்றே தெரியாது. ஆனால் அவன் தன்னை நான் கடவுளுடைய ஊழியக்காரன், நான் ஒரு தீர்க்கதரிசி, நான் அற்புதங்களை செய்கிறேன், என்னிடத்திலே வந்தால் உங்களுக்கு அற்புதம் கிடைக்கும், எனக்கு ஜெட்டு வாங்க பணம் தர வேண்டும், இப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றுகிறான். அப்படி மக்களை ஏமாற்றுகிறவனை பார்த்து கொண்டு மக்களிடத்திலே சொல்லக்கூடாதா, அவன் ஒரு திருடன், அவன் ஒரு ஏமாற்றுக்காரன் என்று சொல்லி மக்களிடத்திலே சொல்வது தவறா? ஜான் ஜெபராஜ் ஒரு திருடன், துணிகரமாக திருடுவதற்கென்று துணிந்தே வந்தவன் ஜான் ஜெபராஜ், வஞ்சிப்பதற்கென்று துணிந்தே வந்தவன் ஜான் ஜெபராஜ். அவனிடத்திலே தனியாக போய் சொன்னால் அவன் கேட்பானா? ஏற்கனவே சொல்லப்பட்டது கேட்டானா? இல்லை. இப்போ மக்களிடத்திலே சொல்ல வேண்டும், திருடன், வஞ்சிக்கிறவன், ஓநாய், இவனுக்கு ஜாக்கிரதையாக இருங்கள் என்று மக்களிடத்திலே தானே சொல்ல வேண்டும். இப்போ என்ன, ஜான் ஜெபராஜ் ஆரம்பத்திலிருந்து பல்வேறு விதமான தவறுகள் செய்து கொண்டிருக்கிறான். தற்போது சிறுமிகளை பாழாக்கின வழக்கிலே போக்சோவரை கைது செய்யப்பட்டிருக்கிறான். இந்த செயலை குறித்து ஜான் ஜெபராஜ் இடத்திலே தனியாக போய் சென்றிருக்க வேண்டும், மூடி மறைத்திருக்க வேண்டும். அதைத்தானே இந்த அகத்தியன் சொல்ல வருகிறான்.
கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னா யாரு அப்படின்னா, விழுந்தவனை பார்த்து கேலி பண்றவன் அல்ல கிறிஸ்டியன். அதுக்கு ஏகப்பட்ட மதங்கள் இருக்குது.
கிறிஸ்தவம் என்றால் விழுந்தவர்களை தூக்கி எடுப்பதுதான். ஒருத்தன் விழுந்து கிடக்கிறான் சொன்னால் இந்த இடத்துல கிடக்காதே, இயேசு கிறிஸ்து இடத்திலே வா, அவர் உன்னை காப்பாற்றுவார், நீ மனம் திரும்பு, இந்த பாவக்குழியில கிடக்காதே என்று சொல்லி தூக்கி எடுப்பதுதான். அதைத்தான் கிறிஸ்தவம் செய்கிறது. ஆனால் ஜான் ஜெபராஜ் அப்படிப்பட்ட பாவக்குழியிலே கிடக்கிறேன், எனக்கு இதுதான் பிடித்திருக்கிறது, நான் வெளியெல்லாம் வரமாட்டேன் என்று சொல்லி அப்படி அவன் எக்கடு கெட்டு போனால் கூட பரவாயில்லை, கண்டுகொள்ளாமல் கூட விட்டு விடலாம். வேத புரட்டனுக்கு ரெண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு, அப்படி விலகி இருக்கலாம். தூக்கி எடுக்க முயற்சி பண்ணலாம், அவன் கேட்கவில்லையா, இரண்டு தரம் புத்தி சொன்ன பிறகு கேட்கவில்லையா, விட்டு விலகலாம். ஆனால் அவன் அவனோடு நிற்காமல் மற்றவர்களுடைய வாழ்க்கை அழிக்கிறான். அவனுடைய வாழ்க்கை அழிவது மட்டுமல்ல, அவன் மற்றவர்களுடைய வாழ்க்கை அழிக்கிறான். ஆகவே இவன் நிமித்தம் மற்றவர்களுடைய வாழ்க்கை அழியக்கூடாது என்று சொல்லி எச்சரிக்கப்படுகிறது. பேருந்தில் ஒரு திருடன் ஏறுகிறான், நான் பார்த்து விடுகிறேன். இப்போ நான் என்ன செய்கிறேன், திருடனிடத்திலே நீ திருடாதேப்பா, நீ திருடாதே என்று சொல்லுகிறேன்.
நான் உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது என்று சொல்லி அவன் 10 பேரிடத்துல திருடி கொண்டு போகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் இப்போ என்ன செய்ய வேண்டும்? அவனிடத்துல தனியாக மட்டும்தான் சொல்ல வேண்டும். பேசலே திருடன் திருடன் என்று சொல்லி கத்தி இவன் தான் அந்த திருடன் என்று சொல்லி யாருக்கும் காட்டிக் கொடுக்க கூடாது. அப்படித்தானே அகத்தியா? பதில் சொல்லுடா.
விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிட்டு வர்றாங்க. அப்ப இயேசுநாதர் வந்து உங்களுள் பாவம் செய்யாதவன் இவள் மீது முதலாவது கல் எடுத்து எறியட்டும் அப்படின்னு சொல்றார்.
விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணை ஆண்டவர் தண்டனையிலிருந்து காப்பாற்றினார். இனி பாவம் செய்யாத என்று சொன்னார். அந்த பெண் விபச்சாரம் செய்து கொண்டே தன்னை யோக்கியனாக காட்டிக்கொண்டு மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு மதவாதியாக இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட மதவாதிகளாக இருந்தவர்கள் இருந்தார்கள் அல்லவா, பரிசேயர்கள், வேதபாரகர்கள். அவர்களிடத்தில் ஆண்டவர் எப்படி டீல் பண்ணார்? அகத்தியா, விபச்சாரத்திலே பிடிபட்ட அந்த பெண்ணிடத்தில் ஆண்டவர் எப்படி டீல் பண்ணார் என்று சொன்னாய் அல்லவா? அன்றைக்கு இருந்த மதவாதிகள், மத போதகர்கள், உன்னை போன்ற ஜான் ஜெபராஜ் போன்ற மாயக்காரர்களான மத போதகர்களிடத்தில் ஆண்டவர் எப்படி டீல் பண்ணார்? அப்படி அந்த விபச்சார பெண்ணிடத்தில் டீல் பண்ணது போலதான் டீல் பண்ணாரா? இல்லை, பப்ளிக்காக திட்டுகிறார். பப்ளிக்காக எல்லாருக்கும் முன்பதாக அவர்களுடைய வழிகளில் நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் இரட்டிப்பு நரகத்தின் மகனாவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். தெரியுமா? விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்ட பெண்ணை டீல் செய்தது போலத்தான் இந்த கள்ளப்போதர்களையும் டீல் செய்ய வேண்டுமா? எங்கடா படிச்ச?
எங்கடா படிச்ச? எங்க படிச்ச?
அதனால எல்லாருமே குற்றம் செஞ்சவங்க தான். ஒரு சிலருடைய குற்றம் பெரிய குற்றமாக கருதப்படும், பெரிய குற்றமாக வெளியில தெரியும். அதை நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, அவர் சிக்கினவர், நம்மெல்லாம் சிக்காதவர்.
எல்லாரும் குற்றம் செய்தவர்கள் தான். அதனால ஜான் ஜெபராஜ் செய்தது அதுவும் பெரிய விஷயம் கிடையாது. அது பெரிய குற்றமாக கருதப்படும், அவ்வளவுதான். ஆனா எல்லாரும் குற்றம் செய்தவர்கள். வேதாகமம் சொல்லுகிறது உண்மைதான். எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகலும் இல்லை. உண்மைதான். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து வந்தார். எதற்கு? மனிதனை மீட்டெடுப்பதற்கு, பாவத்திலிருந்து மீட்டு பரிசுத்தவானாக மாற்றுவதற்கு. அப்போ பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட மனிதன் அவன் நன்மை செய்கிறவனாக ஆண்டவர் மாற்றுகிறார். அப்படி மாற்றப்பட்டவன் நாளுக்கு நாள் புதிதாகி கொண்டே வருவான். நாளுக்கு நாள் அவனுடைய அந்த பாவத்தின் கோரம் குறைந்து கொண்டே வரும். அவன் பரிசுத்தமாகுதல் நாளுக்கு நாள் பரிசுத்தமாகிக் கொண்டே வருகிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது இந்த மனித வாழ்க்கையிலே மற்றவர்களால் குற்றம் சாட்டப்படாதிருக்கத்தக்கதான ஒரு தகுதி, ஒரே மனைவியாக உடையவனாக இருக்கக்கூடிய தகுதி, சண்டை பண்ணாமல் ஆன ஒரு தகுதி, பணாசை எல்லாம் போன ஒரு தகுதி, இப்படிப்பட்ட தகுதிகள் வந்த பிறகுதான் அவன் போதகனாகவே மாற வேண்டும். இது வேதம் சொல்லுகிறது. அப்போ எல்லாரும் பாவிகள் தான். ஆனால் அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருவதற்காகத்தான் இயேசு வந்தார். அப்போ இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தவனுக்கு விடுதலை உண்டு. அவன் பாவத்திலே கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பாவத்துக்கு நீ அடிமை அல்ல. ஆண்டவர் விடுதலை ஆக்கி இருக்கிறார். மட்டுமல்ல, அவனுக்கு ஆண்டவர் பரிசுத்தமாக சொல்லி தந்திருக்கிறார்.
அவன் நாளுக்கு நாள் பரிசுத்தமாகிக் கொண்டே போகிறான். பரிசுத்தத்திலே பவுல் குறிப்பிட்டிருக்கிற அந்த தகுதியை அடைந்தவர்கள் அவர்கள் மட்டுமே போதகர்கள். ஆனால் இந்த அகத்தியன் போன்றவர்களும் ஜான் ஜெபராஜ் போன்றவர்களும் என்ன செய்கிறார்கள்? எல்லாரும் பாவிகள் தான், அதனால
போக்சோ குற்றவாளியாக இருந்து கொண்டே போதகராகவும் இருக்கலாம்.
என்று சொல்ல வருகிறானா? வேதவசனத்தை கண்டபடி புரட்டி கொண்டிருக்கிறான். இந்த அகத்தியன் என்ன சொல்லுகிறான்? ஜான் ஜெபராஜ் தனியாக இருக்கும்போது தான் போய் உணர்த்த வேண்டும் என்று சொல்லி. இடை மானங்கெட்ட அகத்தியா, நீ இதை செய்திருக்கிறாயா? உன்னுடைய பாஸ்டர் NLAG pastor உன்னுடைய புத்தகத்தை யாரும் வாங்கக்கூடாது என்று சொன்னார் என்கிறதை ஒரு பெரிய குற்றமாக கூறி அவர் மேல் குற்றம் சாட்டி இருக்கிறாயே பப்ளிக்கிலே.
எங்கள் பாஸ்டர், பெரிய ஒரு பாஸ்டர் எங்கள் மெட்ராஸில் சுவிஸ் பேங்க்ல 3000 கோடி ரூபா வச்சிருக்காரு. எதுக்காக ஏன் 3000 கோடி ரூபா வச்சிருக்க? கர்த்தர் இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், எப்போ வேணாலும் வரலாம்ல. எதுக்காக நீ சேர்த்து வச்சிருக்கிற? 3 வேளை சோறு இல்லாமல் அதே சர்ச்சுக்கு எவ்வளோ பேர் மக்கள் கஷ்டப்பட்டு வர்றாங்க.
அவர் 3000 கோடியை சுவிஸ் பேங்கில் வைத்திருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறாயே, ஏன் அவர் செய்த குற்றத்தை அவரிடத்துல தனியாக போய் சொல்ல வேண்டியதானே? பால் தினகரன் அகத்தியனுடைய கூட்டத்துக்கு யாரும் போகக்கூடாது என்று சொன்னார். அதனால பால் தினகரன் செய்கிற தவறை பப்ளிக்கிலே பேசுகிறாயே.
அங்கிள் தினகரன் அவருடைய மரணத்தில் வந்து நந்தனம் YMCAல தான் அவரை அடக்கம் பண்ணதுக்காக அந்த பாடி வச்சிருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவை அடக்கம் பண்ணதுக்கு எங்ககிட்ட காசு கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவை அடக்கம் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட ஜீசஸ் கால்ஸில் காசு இல்லையா? இது எப்படி நம்ப சொல்கிறீங்க அப்படின்னு என் மனசு கஷ்டம், எனக்கு ரொம்ப கஷ்டமா. அதுக்கு பிறகுதான் இந்த ஜீசஸ் கால்ஸ்க்கு மேலே வச்சிருந்த நம்பிக்கையே எனக்கு போயிடுச்சு.
நீ தானடா சொன்ன ஜான் ஜெபராஜ் செய்த தப்ப தனியா இருக்கும்போது தான் போய் சொல்லணும்னு. அப்ப நீ பால் தினகரன் செய்த தப்ப பால் தினகரன் தனியா போய் சொல்ல வேண்டியதானே? டி மோகன் செஞ்ச தப்ப டி மோகன் தனியா போய் சொல்ல வேண்டியதானே? அது என்னடா ஜான் ஜெபராஜுக்கு ஒரு நியாயம், உன்னுடைய விரோதிகள்னா ஒரு நியாயம். இந்த அகத்தியனுடைய பிசினஸுக்கு பால் தினகரனும் டி மோகனும் கொஞ்சம் எதிரடையாக இருந்தார்கள். ஆகவே தனக்கு பாதிப்பு ஏற்படுத்தினவர்கள் மீது பப்ளிக்கிலே குறை சொல்லுவார். அதே வேளையிலே ஜான் ஜெபராஜ் மூலமாக இவனுக்கு தனிப்பட்ட விதத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆகவே ஜான் ஜெபராஜுக்கு முட்டு கொடுக்கிறான். ஜான் ஜெபராஜ் சிறுமிகளை சீரழித்து போக்சோ வழக்கிலே கைதானாலும் பரவாயில்லை, அவனுக்கு முட்டு கொடுப்பான். அல்லது அவன் செய்த தப்பை நார்மலைஸ் பண்ணுவான். தவறு என்று சொல்லுவான், ஆனா எல்லாரும் தவறு செய்கிறதான் என்று சொல்லி எல்லா தவறுகளையும் போல இதையும் நார்மலைஸ் பண்ணுவான்.
கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னா யாரு அப்படின்னா, விழுந்தவனை பார்த்து கேலி பண்றவன் அல்ல கிறிஸ்டியன்.
ஜான் ஜெபராஜ் எப்பொழுதடா நின்றான் முதலாவது விழுவதற்கு? அவன் ஆரம்பத்திலிருந்தே சாத்தானுடைய தூதுவன். அவன் ஆரம்பத்திலிருந்தே சாக்கடைக்குள்ளாக கிடப்பவன். அவன் ஆரம்பத்திலிருந்தே தான் ஒரு கிறிஸ்தவன், தான் ஒரு ஊழியக்காரன் என்று சொல்லி மக்களை ஏமாற்றினவன். தனக்கு பாடல் திறமை இருக்கிறது, இசையை அமைக்கக்கூடிய திறமை இருக்கிறது என்கிறதை காட்டி வேத வசனங்களை ஆரம்பத்திலிருந்தே தவறாக போதித்து அதன் மூலமாக பணம் சம்பாதிப்பதற்காக கிறிஸ்தவத்தை கருவியாக பயன்படுத்தினவன்.
இது வேதத்தை படித்து கடவுளை அறிந்திருந்தால் உனக்கு புரிந்திருக்கும்.
இதே ஜான் ஜெபராஜ் கூட ஒரு நாள் நிச்சயமா என் மனசுக்குள்ள தோணுது, சொல்லும்ல, ஒளிமயமான எதிர்காலம் நம் இதயத்தில் தெரிகிறது. அதே மாதிரி அவருக்கு இந்த எக்ஸ்டெண்ட் வரைக்கும் போயிட்டு ஒரு you turn போடக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுப்பார் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆண்டவர் பல முறை ஜான் ஜெபராஜுக்கு வாய்ப்பு கொடுத்தார், பல முறை வாய்ப்பு கொடுத்தார். இப்பொழுதும் அவன் மனம் திரும்பினால் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். ஆனால் அவன் தயாராக இல்லை. எப்பொழுதும் இந்த வாய்ப்பு திறந்தே இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆண்டவர் கொடுக்கின்ற பல வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் மனதை கடினமாக்க கடினமாக்க கடைசியில் ஆண்டவரே அவனுடைய மனதை கடினமாக்கி போடுவார். இது வேதாகமத்திலே நான் பார்க்கின்ற உண்மை.
ஒரு விஷயம் எனக்கு என் மனசுக்குள்ள என்ன தெரியுதுன்னா, ஜான் ஜெபராஜ் தம்பி சிக்கின மாதிரி அல்லது எந்த சாக்கடையில போய் விழுந்தாரோ அந்த சாக்கடையில கிடக்கக்கூடிய மக்களை எல்லாம் இந்த லைட்டுக்குள்ள கொண்டு வரணும், இந்த நறுமண பூங்காவனத்துக்கு அழைத்து வர வேண்டுமானால் அந்த சாக்கடையில விழுந்தவனால தான் கொண்டு வர முடியும். நீங்க இப்ப கடவுள் மனித வடிவில வந்தாதான் இந்த மனுஷனை கடவுளை மாதிரி மாற்ற முடியுங்கிறதுனால தான் கடவுள் மனித வடிவில் வந்தார். அதே மாதிரி சில சமயத்துல கடவுள் இந்த பாவத்திலே அவரை விழ வைத்ததுக்கு அனுமதிச்சதுக்கு காரணம் இருக்கும். அவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்குது கிடைக்காது செகண்டரி. ஏன் அனுமதிக்கிறாரு அப்படின்னா, அப்படிப்பட்ட பாவத்தில் கிடக்கூடிய கூட கர்த்தர் பக்கம் கொண்டு வர அந்த லைட்டு கிட்ட இந்த கருணாமூர்த்தியிடம் அழைத்து வருகின்ற வலிமை யாருகிட்ட கொடுப்பாருன்னா, அந்த தப்புல விழுந்து எழும்புனா தெரியுமா, அவங்ககிட்ட அந்த பொறுப்பை கொடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏண்டா எதை எதோடு ஒப்பிட வேண்டும் என்று தெரியாதா? கடவுள் மனித வடிவில் வந்ததினால்தான் கடவுள் மனிதனை மீட்க முடிந்தது. அதே போல ஜான் ஜெபராஜ் அந்த சாக்கடைக்குள்ளாக விழுந்ததினால் தான் அந்த போல சாக்கடைக்குள்ளாக இருக்கிறவர்களை மீட்க முடியும் என்று சொல்லி கடவுளை அனுமதித்தார் என்று சொல்லி துணிகரமாக பேசுகிறாய். அதாவது இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக வந்தது கடவுளுடைய சித்தம், மனிதனை மீட்பதற்காக. அவர் அப்படி மனிதனாக வந்தபோது மனிதர்கள் செய்கிற அந்த பாவத்தை செய்தாரா? அவர் ஒரு குற்றம் செய்யாமல் வாழ்ந்தார். ஆனால் பாலியல் பாவங்களை சிக்குண்டு சிறுமிகளிடத்திலே தங்களுடைய இச்சையை தீர்த்து கொள்ளுகிறவர்கள் இந்த உலகத்திலே உண்டு அல்லவா? அவர்களை கிறிஸ்தவர்களாக்குவதற்காக ஜான் ஜெபராஜ் அதே போன்ற ஒரு பாவச் செயலிலே விழுவதற்கு கடவுள் அனுமதித்தார். என்னடா இது?
எங்கடா படிச்ச? எங்க படிச்ச?
ஒரு மனிதன் கடவுளுடைய அன்பை உணர்ந்து தன்னுடைய வழிகளை விட்டு மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டால், விசுவாசித்தால் அவனை ஆண்டவர் பயன்படுத்துவார். ஒரு மனிதனை பயன்படுத்துவதற்காக நீ போய் இந்த பாவத்தில் விழுந்துக்கோ, அப்போ இந்த பாவத்தில் விழுந்தாதான் இந்த பாவத்தில் விழுந்துக்கோ, பல வருடங்கள் இந்த பாவத்திலே கிட, அப்பொழுதுதான் உன்னை கொண்டு இதே போல பாவம் செய்கிற மற்ற மக்களுக்கு பயன்படுத்த முடியும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவாரா? என்று சொல்லி ஆண்டவர் நினைக்கிறவரா? என்னடா இது? எந்த இறையியலை படித்தால் நீ? இது யார் கற்றுக் கொடுத்த இறையியல் உனக்கு?
அன்புக்குரியவர்களே, இந்த அகத்தியன் மிக மிக மோசமானவன், சுயநலவாதி, காரியவாதி. கிறிஸ்தவனாக இல்லாமலே தான் ஒரு கிறிஸ்தவன் ஊழியக்காரன் என்று சொல்லி பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்க முட்டு கொடுக்கிறான். அல்லது அவன் செய்த பெரிய குற்றச் செயலை நார்மலைஸ் செய்து கொண்டிருக்கிறான். இந்த அகத்தியன் மட்டுமல்ல, இதே போல அநேகர் இன்றைக்கு இருக்கிறார்கள். தயவு செய்து கள்ளப்போதவர்களுக்கு முட்டு கொடுக்காதீர்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், ஜான் ஜெபராஜ் இப்பொழுது மனம் திரும்பினாலும் கடவுள் அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்வார். அதற்காக சட்டம் அவனை தண்டிக்காமல் விடாது. அவன் உண்மையிலேயே மனம் திரும்பினால் அவன் மனப்பூர்வமாக அவனாகவே அந்த தண்டனையை, சட்டம் என்ன தண்டனை கொடுக்கிறோ அதையும் ஏற்றுக்கொள்வான். காரணம், ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த வாய்ப்பை உதாசீனப்படுத்தி ஆண்டவருடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டினதோடு மட்டுமல்லாமல் அப்படி புரட்டி மக்களுக்கு போதித்து அநேக இளைஞர்களை கெடுத்து போட்டவன். அவன் மனம் திரும்பினால் எனக்கு சந்தோஷம், கடவுளுக்கு சந்தோஷம். அதே வேளையிலே தற்போது கள்ளப்போதகனாக இருந்து கொண்டு பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்டு அநேகருடைய வாழ்க்கை சின்னாபின்னமாக காரணமாக அவனை குறித்து அப்பாவி மக்களுக்கு எச்சரிப்பு கொடுக்க வேண்டியது அவசியம். இது கடவுள் கொடுத்த அதிகாரம், கடவுள் கொடுத்த சுதந்திரம். இதை நியாய தீர்ப்பு செய்கிறது என்று சொல்லி கொச்சைப்படுத்தாதீர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், உன் பேரில் உனக்கு குறை உண்டு. என்ன குறை தெரியுமா? கள்ளப்போதகர்களை குறித்து நீ எச்சரிக்காமல் விட்டது, அதான் குறை. தன்னை ஊழியக்காரன் என்று சொல்லி தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறவர்கள், ஆனால் உண்மையிலே தீர்க்கதரிசிகள் அல்ல, உண்மையிலே ஊழியக்காரர்கள் அல்ல. மக்களை வஞ்சிக்கும்படியாக நீ அவர்களுக்கு இடம் கொடுக்கிறாய், நீ பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறாய், அவர்களை குறித்து மக்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கவில்லை, ஆகையால் உன் பேரில் எனக்கு குறைவு உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே கடவுளுடைய வார்த்தையை கேட்டு இவர்களை குறித்து மக்களுக்கு எடுத்து சொன்னால் இது போன்ற கள்ளப்போதவர்களுக்கு சொம்பு தூக்குகிற இந்த அகத்தியம் போன்றவர்கள் நியாயம் தீர்க்கிறீர்கள், உபச்சாரியை கல்லெடுத்தெறிய வந்தவர்களைப் போல கல்லெடுத்து எறிகிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களை, தயவு செய்து உணர்வடையுங்கள். கிறிஸ்தவம் என்பது பாவத்திலே கிடப்பதற்காக அல்ல, பாவத்திலிருந்து எழுவதற்காக ஆண்டவர் கிருபை தருகிறார் என்று என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள்.